வணக்கம். நீங்கள் கேட்டவை பகுதியில் நம்முடைய நேயர்களுக்கான செய்திகளை சொல்லிட்டு வர்றோம். அதில் puranaanooru பற்றி போன முறை பேசினோம். இந்த முறை அகச்செய்தியில் ஒரு பாடல் சொல்லணும்னு சொன்ன உடனே குறுந்தொகையிலேருந்து ஒரு பாட்டு எடுத்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு பாடல் பார்த்துருக்கோம், இப்போ ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இது என்ன பாடல் அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு அஞ்சு பிரிவாக இருக்கும். அதில் மருத நிலத்தில் வரக்கூடிய ஒரு பாடலை பற்றி செய்தி இது. அதாவது ரொம்ப நகைச்சுவை உணர்வோடு சொல்லப்பட்ட செய்தி. எப்படி யார் யார் பாத்திரங்கள்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த சங்க இலக்கியத்தில் வரக்கூடியவன் தலைவன், பேர் சொல்ல மாட்டாங்க. தலைவி அவ பேரும் சொல்ல மாட்டாங்க. அவளுக்கு ஒரு தோழி இருப்பாள். அதே மாதிரி தலைவன் அவனுக்கு ஒரு தோழன் இருப்பான், பாங்கன். இது தவிர பரத்தைன்னு அந்த ஊரில் இருப்பாள். காதற் பரத்தை, இற்பரத்தை, இப்படிலாம் வரிசையாக உண்டு. இதில் அந்த பரத்தையினுடைய கூற்றாக இது அமைகிறது. இந்த இதெல்லாம் சொல்லலாமா, இதெல்லாம் இன்றைக்கி ஒதுக்கப்பட்ட விஷயம் இல்லையா அப்படின்னு. அப்படி இல்லை, இது எழுதப்பட்ட காலம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல்ல. அப்போ அந்த அதில் அந்த பரத்தை என்ன சொல்கிறா அப்படின்னா, கேலி பண்ணுறா. இப்போ பெண்களுக்குள்ளே கேலி பண்ணுறதா இருந்தால் என்ன செய்வாங்க அப்படின்னா, திட்டுறதா இருந்தாலும் கேலி பண்ணுறதா இருந்தாலும் வயசை சொல்லி திட்டுவாங்க. யார் அவளா, எனக்கு அக்கா அப்படிமா. அக்கா அக்கான்னு சொல்லிட்டாலே வயசு கூடன்னு அர்த்தம். இங்கே என்ன சொல்கிறா, நம்மளை நோக்கி வர்றானே தலைவன், அந்த பரத்தை சொல்கிறா. அடிக்கடி அவள் வீட்டுக்கு போவான் தலைவன், வந்து அவட்ட இனிமையாக பேசிகிட்டு இருப்பான். இவன் எப்படிப்பட்ட குணம் உள்ளவன் தெரியுமா? இவன் அவனுடைய வீட்டில் நம்மகிட்ட தான் வந்து இனிமையாக பேசுகிறானே தவிர, அங்கே அந்த மனைவி அந்த தலைவி சொல்கிற சொல்படி தான் கேட்பா. எப்படி கேட்பா அப்படின்னா, இந்த பாவை கூத்துன்னு சொல்லுவாங்க. விரலில் நூலை மாட்டிட்டு அந்த அது மூலமாக ஒரு பொம்மையை கீழே தொங்க விட்டு மேலே அப்படி வச்சு இப்படி நான் ஆட்டினோம்னா அந்த பொம்மை கையை தூக்கும் காலை தூக்கும். அந்த விரல் ஆட்டத்துக்கு ஏற்றபடி கையும் காலும் தூக்க தூக்கும் பாவை போல் அவன் இருப்பான். இவனுக்கு சொந்தமாகலாம் பெருசாக யோசனை கிடையாது, பூரா அந்த அம்மா தான் பார்த்துக்கிடுவா. ஆனால் நம்மகிட்ட வந்து அப்படியாக்கு இப்படியாக்குன்னு பே பேசுவான். அவள் யாருன்னு கேட்டால் அவள் ஒரு குழந்தைய பெற்றவ, ஒரு ப மகன் மகனை பெற்ற தாய். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
இன்பம் தூய்க்க வேண்டுமென்றால் அவன் இங்குதான் வர வேண்டுமே தவிர அவள் குழந்தை பெற்றதால் முதுமை அடைந்து விட்டாள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பரத்த சொல்கிறான். எப்படி இருக்கு பாருங்க, பாட்டை பாருங்க. களனி மாத்து விளைந்துகு தீம்பழம் பழன வாழை கதுவும் ஊரன் எம் இல் பெருமொழி கூறி தம்மில் கையும் காலும் தூக்கத் தூக்கும் ஆடிப்பாவை போல மேவன செய்யும் தம் புதல்வன் தாய்க்கே. இந்த பாட்டு வரியில் சொல்கிறது என்ன பொருள் என்ன அப்படின்னா, அதாவது மருத நிலத்தில் மாமரம் பழுத்து இருக்குது. அப்படி பழுத்த பழமானது அங்கே இருக்கக்கூடிய கழனியில் விழுகுது. விழுந்த உடனே வாழை மீன் என்ன செய்து அந்த பழத்தை இனிமையாக எடுத்து சாப்பிடுது. இந்த இந்த வரியோடு இந்த பாட்டு தொடங்குது. அப்படிதான் என்ன அர்த்தம்? தலைவன் எந்த முயற்சியும் இல்லாமல் அவருடைய வீட்டில் அந்த வாழை மீனுக்கு மாம்பழம் கிடச்ச மாதிரி அவளை இன்பம் தூக்கிறான் தலைவியை. ஆனால் நம்மகிட்ட வந்து என்ன பண்ணுறான், பெருசாக நம்மளை புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். உண்மையிலேயே அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மனைவி உட்காரு அப்படின்னா உட்காருவான், எந்திரி அப்படின்னா எந்திரிப்பான். ஆக அவன் கையுங்காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல இருக்கான். இது இந்த ஆடிப்பாவைக்கு இன்னொன்று கூட சொல்லலாம். ஆடினா கண்ணாடி. இப்போ நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நீங்கள் கையை தூக்குனீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய உருவமும் கையை தூக்கும். நம்ம கையை அசைச்சோம்னா அதுவும் கையை அசைக்கும். அப்போ அவருடைய செய்கைக்கு ஏற்பத்தான் இவன் வந்து விளங்குறான். அப்படிப்பட்டவன் இங்கே வர்றான். அவ எப்படிப்பட்டவ அப்படின்னா, அவ ஏற்கனவே ஒரு குழந்தையை பெற்றவ. புதல்வன் தாய்க்கே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறான். அப்போ பெண்களுடைய குணம் காலங்காலமாக எப்படி இருக்குது அப்படின்னா, தனக்கு பிடிக்காதவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால் அவர்களுடைய குண நலன்களில் குறைபாடுகளை கண்டுபிடித்தும் அவருடைய வயதை சொல்லியும், குழந்தை பெற்றவள் என்பது, குழந்தை பெறுதல் என்பது பெருமையான விஷயம். ஆனால் பரத்தையர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். அதனால் அவள் என்ன சொல்கிறா, அப்படிப்பட்ட அந்த தலைவன் அந்த வீட்டை சேர்ந்தவன் அப்படின்னு ஒரு வார்த்தையில் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா. இது யார்கிட்ட சொல்கிறா அப்படின்னா, தலைவியினுடைய தோழி கேட்குமாறு. அப்போ தானே அங்கே போய் சொல்ல முடியும். அப்படி சொல்கிற அந்த விஷயத்தை பார்க்குறோம். அப்போ தலைவன் நிலையை பரத்தை தலைவியின் தோழி கேட்குமாறு இந்த செய்தியை சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. இப்போ நம்ம இன்றைக்கி உட்கார்ந்துட்டு கேட்குறோம், இதில் என்னத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னு. அப்படியே இன்றைக்கி இருக்கிற விஷயந்தாங்க. அவர் வெளியில் புலி வீட்டில் எலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வார்த்தை இன்றைக்கி சொல்கிறோம் இருபத்தி இருபத்தோராம் நூற்றாண்டில். ஆனால் அன்னைக்கே இதை ஒரு சாதாரண பெண்ணு எளிமையாக சொல்கிறாங்கிற மாதிரி காட்டப்படுது. அப்போ இதில் உள்ளுர்வு யோமமாக இலட்சியாக சொல்லப்படுகின்ற செய்தி என்னென்னா, பழம் பழுத்து இயல்பாக விழுவதைப் போல இன்பம் தூக்கின்ற தலைவன் அங்கு தலைவியின் சொற்படி கேட்டு நடக்கிறான். தலைவியோ குழந்தை பெற்றவளாக இருக்கிறாள். எனவே இன்பம் தூக்க வேண்டுமென்றால் அவன் எம்மிடத்தில் தான் வர வேண்டும். இதுதான் இந்த பாடலுடைய பொருளுங்க. இன்னும் அரிய செய்திகளெல்லாம் இதில் இருக்குது. இந்த பாடலெல்லாம் பெரிய பாடலா, இது அபூர்வமான செய்தியா அப்படி கேட்கக்கூடாது. இயற்கை, சூழல், மனநிலை எல்லாவற்றையும் சேர்த்து சொல்லுகின்ற பாடல்கள் தான் சங்க இலக்கிய பாடல்கள். அதனால தான் அவை செவ்வியல் இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இது மாதிரியான செய்திகளை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.